Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பு கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். கும்பராசி நண்பர்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க வேண்டியதில்லை. கண்டிப்பா கேட்டாலே எனக்கு மட்டும் இல்லை, யாருக்கா இருந்தாலும் திட்டு தான். எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? ஏன்னா வாழ்க்கையை வெறுத்தவங்களால தான் அந்த வார்த்தையை கேட்க முடியும், அது யாராக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பத்துக்கு அப்புறம், ஒரு புயலுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒரு சின்ன பின்னமாக ஆகி சிதஞ்சு போய் வாழ்க்கையில் நம்ம வாழணுமா, நாம் இருக்கணுமா, நாம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், இருந்து என்ன பண்ண போகிறோம், இதை செஞ்சு என்ன பண்ண போகிறோம், சம்பாரித்து என்ன பண்ண போகிறோம், வேலைக்கு போய் என்ன பண்ண போகிறோம், இப்படி பல விரக்தியில் சில பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 99% உண்டு. என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த கஷ்டம் அப்படிங்கிறது முடியாதவங்களுக்கு இறைவன் கொடுக்கறதே இல்லை. இதை உங்களுக்கு முன்னாடி சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களால் முடியும், அதனால தான் உங்களுக்கான கஷ்ட காலங்களை அந்த இறைவன் கொடுக்கிறார். அதாவது இந்த ஏழரை சனி வந்ததற்கான காரணம். ஆனால் ஒரு விதத்தில் உங்கள் உள்மனசு சொல்லும், நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் அதுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு. இந்த ஏழரை சனி வந்ததால தான் எங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு கொஞ்சம் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களுக்கு என்றைக்குமே கெடுதல் பண்ண மாட்டார், கைவிட மாட்டார். சோதிச்சாலும் எவ்வளவு சோதிச்சாலும் கடைசியாக தங்கத்தட்டில் தாங்குவார் உண்மையாக. அதனால் கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நம்மளுக்கு இந்த வருஷத்தில் கிடைச்சதா, இந்த ஏழரை சனியில் கிடைச்சதா அப்படின்னு கூட ஒரு விதத்தில் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதிக கஷ்டங்கள் எந்த அளவுக்கு கொடுக்கிறாரோ, யாருக்கு கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பார். ஆனால் அந்த சந்தோஷம் வந்து சில நேரத்தில் உணர முடியாது. சில நேரத்தில் நாம் பட்ட கஷ்டத்துக்கான பலன் இது அப்படின்னு பெருசாக கொண்டாட முடியாமல் கூட போயிடலாம். ஆனால் நிறைய கிடைச்சிரும். எதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ, எதெல்லாம் கிடைக்காத நினைச்சீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த கிடைக்கும் அப்படிங்கிறது நல்லதுக்கும் சொல்லலாம், கெட்டதுக்கும் சொல்லலாம். ஒரு வகையில் இந்த ஏழரை சனிக்கு முன்னாடி மிகப்பெரிய ஆளுமையாக இருந்திருக்கலாம். ஏழரை சனிக்கு அப்புறம் பல அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். இருந்த இடம் தெரியாம போயிருக்கலாம். கொடி கட்டி பறந்திருப்பீங்க. இந்த அவமானம், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், பிரிவுகள், ஊரை விட்டு ஓடி போறது அல்லது மாறி போறது, அல்லது வேலை தொழிலை நோக்கி போறது, அங்கேயும் நிம்மதி இல்லாம திரும்பி வர்றது, அல்லது இதுதான் நம்ம வாழ்க்கையா, இதுவே கதி, வேற வழி இல்லை அப்படின்னு அங்கேயே கஷ்டப்படுறது. அப்புறம் உங்களுக்காக இல்லாம அடுத்தவர்களுக்காக வீண் பழிக்காக கோர்ட்டு, ஜெயில், வம்பு வழக்கு, விரைய செலவுகள், கடன், இப்படி பல வகையில நண்பு கும்பராசி நண்பர்களுடைய வாழ்க்கை பயணம் செஞ்சிட்டு இருக்கலாம். ஏன்னா பாதச்சனியில இருக்கு. ஒருவேளை நாங்கள் நல்லதையே பார்க்கல, இது வரைக்கும் கெட்டதே பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் நிறைய கஷ்டப்பட்டோம், நிறைய இழந்துட்டோம், நிறைய விட்டு கொடுத்துட்டோம், எங்களை மாதிரி ஒரு நல்லவங்க இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க அப்படின்னு உங்கள் மனசு சொல்லுது அப்படின்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் இன்னொரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் அப்படி அள்ளி கொடுத்துட்டு தான் போவார். நான் சொன்னதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பைசா கொடுத்தாலும் 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதை கஷ்டப்படுத்தி தான் கொடுப்பார். ஆனால் அதை என்றைக்குமே பறிக்க மாட்டார். கடைசி வரைக்கும் பல காலங்கள் அந்த செல்வங்கள், அதாவது 7 சந்ததியினர் தாண்டி அந்த செல்வம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 1 ரூபாயா இருந்தாலும், நான் சொன்ன மாதிரி 1 கோடி ரூபாய் இருந்தாலும். ஆனால் அதுக்கிடையில இதுக்கு விடிவு காலமே இல்லையா? நிறைய அவமானப்பட்டுட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம், துரோகங்களை அனுபவிச்சிருக்கோம், கஷ்டத்தை நிறைய நபர்கள் நம்பினவங்க கொடுத்துருக்காங்க, அவங்க சூழ்ச்சி வலையில எங்களை சிக்க வச்சிருக்காங்க, அதுக்கு பதிலடி நாங்கள் கொடுக்க முடியாதா? அதுக்கே ஒரு காலம் வராதா? இந்த நேரத்தில் இப்படி கூட சில கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஏங்கிட்டு இருப்பீங்க, எப்படி இந்த நேரம் மாறும், இந்த காலம் மாறும், நாம எப்படி பழி தீர்க்கிறது? ஏன்னா பொறுமையோ பொறுமை. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதிரியையும் மன்னிக்கக்கூடியவர்கள், ஒரு பெருந்தன்மை உண்டு. உடனே கோவப்பட்டுற மாட்டீங்க, எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா உங்களையே நம்பியவர்கள் படாத பாடுபடுத்தியிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன மாதிரி போகாத இடமெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. நான் இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்ததில்ல, ஜெயிலை பார்த்ததில்ல, ஒரு போலீஸ் என்ன ஏன்னு கேட்டதில்லை அப்படின்னு இருக்கிறவங்களாம் இருக்காங்க கும்பராசியில். நீங்கள்லாம் ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எல்லாமே சூழ்ச்சி தான். காயம்பட்ட சிங்கம் மாதிரி கட்டுண்டு கிடக்குறீங்க, என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில சிக்கி, இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது உறவுகளால இருக்கலாம், அடுத்த மனிதர்களால இருக்கலாம், அல்லது சூழ்நிலையால இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையில பின்னப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்வதெரியாது, வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச விதி இந்த காலகட்டத்துல. அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்ல சொன்னதை இங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன புரிஞ்சுக்கணும்? நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த வீடியோவை பார்க்க வந்துட்டீங்கள, அதனால நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த பிரபஞ்சமும் இந்த கிரக அமைப்புகளும் அந்த ஈசனும் உங்ககிட்ட சொல்ல வந்ததை நான் சொல்ல வந்திருக்கேன். அந்த விதிக்கே பாடம் சொல்லக்கூடியவர்கள், அந்த விதியவே திரும்பி ஓட வைக்கக்கூடியவர்கள். பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதுக்குள்ள எப்படி இங்க என்ன தெரியுமா, நீனா நானா? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு புலி குகைக்குள்ள தள்ளி விட்டா, ஒரு சிங்க குகைக்குள்ள தள்ளிவிட்டா, அல்லது ஒரு போராட்ட களத்தில் மிருகங்கள் சூழ்ந்திருக்கும், குள்ள நரிகள் சூழ்ந்திருக்கும், கொடூரர்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு போராட்ட களத்துக்குள்ளார உங்களை தள்ளிவிட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு 40 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், அனுபவம் இருக்கும். ஆனா ஒரு 18 வயது, 20 வயது, 25 வயது திசை தெரியாத காட்டுக்குள்ளார விட்டது மாதிரி, மிருகங்களின் கூடாரத்துக்குள்ளார விட்டது மாதிரி செய்வதறியாமல் திகைச்சு போயிருக்கீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை இப்ப தாக்கி சின்ன பின்னமா ஆக்கி வச்சிருக்கும். ஒரு நோயா இருக்கலாம், பெரிய வேலை மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு விபத்தால முடங்கி போய் வீட்டில் இருக்கலாம், அல்லது சூழ்ச்சி வலையால் பின்னப்பட்டு கோர்ட்டு கேஸு ஜெயில் இப்படி கூட முடங்கி இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அவமானத்தை சந்தித்து வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகி செய்வதறியாமல் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்புன செய்தி என்ன தெரியுமா? யாம் இருக்க பயமேன். இப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குமா? பாதி பயம் போயிருக்கும், உண்மைதானே? அதாவது எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய தற்காப்புக்கு உங்கள்கிட்ட ஆயுதம் இருக்கு. எந்த ஆயுதம்? ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதற்கும் தளராத மனம். உங்ககிட்டே அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பியிருக்கிறார். உங்களுடைய ஹீரோ வந்து விட்டார், புது அவதாரம் எடுத்து விட்டார். இனி நடக்கிறத அந்த ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது. ஏன்னா ஆண்டவனிட்ட கட்டளை அது. கொடுத்த வரத்தை ஆண்டவனாலும் மீற முடியாது தானே. அந்த ஆண்டவனே உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டார். உங்களுடைய எதிரிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் துரோகத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு முடிவு காலம் வைத்தாகிவிட்டது. முடிவு வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்? உங்களுடைய ஆட்டம் மிக மிக இங்க முக்கியம். ஏன்னா களத்துல இருக்கிறது நீங்க தான். உங்களை காப்பாத்துறதுக்கு இன்னொரு ஹீரோ இங்க வரமாட்டார். உங்க படத்துக்கு நீங்க தாங்க ஹீரோ, புரியுதுங்களா? அப்ப உங்க ஹீரோ யாரு? தமிழ்நாட்டிலையும் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஹீரோ புது அவதாரம் எடுத்து வந்து விட்டார் அப்படின்னு. அந்த ஹீரோவே நீங்க தாங்க. யாரு? நீங்க தான். உங்களுக்கு ஹீரோ, உங்க வீட்டுக்கு ஹீரோ, உங்க குடும்பத்துக்கு ஹீரோ, உங்க கணவன் மனைவிக்கு ஹீரோ, உங்கள் பெற்றோர்களுக்கு ஹீரோ, உங்கள் எதிரிகளுக்கு ஹீரோ, துரோகிகளுக்கு ஹீரோ, இந்த உலகத்துக்கே நீங்க தான் ஹீரோ. அப்ப அந்த ஹீரோவை தோற்கடிக்க முடியுமா? எப்படி சினிமாவில் ஹீரோ எது செஞ்சாலும் சரியாகத்தான் இருக்கும். ஹீரோ எந்த தவறு செய்தாலும் ஹீரோ பக்கம் நியாயம் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அங்க யார் ஜெயிக்கிறது? ஹீரோ தான். அப்ப உங்களுடைய முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க. அப்ப உங்களால உங்க படத்துல, அதாவது இந்த வாழ்க்கை வெற்றி சரித்திரத்தில் ஜெயிக்க முடியும். எப்பா ஹீரோ நீங்க தாங்க. உங்களுக்கு இன்னொரு ஹீரோ தேவையில்ல, இன்னொரு ஹீரோ வரவும் மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கவுங்க ஹீரோ தான். அவங்கவுங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. இங்க நடக்கிற ஓட்டப்பந்தயத்துல, இங்க நடக்கிற ஒரு போர்ல, இங்க நடக்கிற கேம் அவங்கவுங்க தான் ஜெயிப்பாங்க. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல யாரும் பிறக்கல. உங்களை ஜெயிச்சு நீங்க வெற்றி வாகை சூடுறதுக்காக இங்க யாரும் உழைக்கல. எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு அதிர்ஷ்ட வாழ்க்கை. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கைய தூக்கி நிறுத்துறதுக்கு உங்களால தான் முடியும். இங்க எந்த ஹீரோவும் வர போறதில்ல. உங்களுக்கு ஹீரோ நீங்க தான். இனிமே என்ன பண்ண போறீங்க? சொல்லி அடிக்க போறீங்க.
சொல்லி அடிச்சேனடி அடிச்சேன்னு நெத்தி அடிதான் அடி அடிப்பீங்களா? இனிமே தலை தெறிக்க ஓடணும். யாரு? எதிரிகளோ துரோகிகளோ அல்ல, உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள். பிரபஞ்சம் கொடுக்கும் சூசகம் என்ன? இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் சொல்வது என்ன? இது ஒரு புதையல் மாதிரி. நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க இந்த சூழ்நிலையிலிருந்து, இப்ப இருக்கிற இந்த கண்டத்திலிருந்து, இந்த வாழ்வா சாவா போராட்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை, இந்த கிரக அமைப்புகளுடைய வேலை. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதைத்தான் சொல்ல வராங்க. இப்ப கடல்ல ஒரு நீச்சல் போட்டியில கலந்துக்கிறீங்க, அப்ப என்ன செய்வாங்க? பாதுகாப்பு கருவிகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் இல்லையா? அது போலத்தான் இந்த களத்துல உங்களை தள்ளிவிட்ட அந்த இறைவனே உங்களுக்கான பாதுகாப்பாக தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தளராத மனதையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள். அதைத்தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்க, என்ன விஷயம்? எப்படி எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? மேட்ருக்கு வாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் நான் இப்போ பேசுகிற அந்த நிமிஷம் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் உட்காந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தூக்கி நிறுத்துறது, இவங்க பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இவங்க குடும்பத்தை எப்படி சேர்க்கறது, இவங்களுக்கு எப்படி நல்ல வேலை கொடுக்கறது, இவங்க தொழிலை எப்படி லாபத்தை கொடுக்கறது, இவங்களுக்கு இப்போ என்னென்னலாம் தேவை, அதெல்லாம் எப்படிலாம் கொடுக்கலாம். மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த 4 கிரகங்கள் என்னென்ன? அதாவது சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன். இந்த 4 கிரகமும் ஒரே வீட்டில் கூடி மிகப்பெரிய மீட்டிங். இந்த 4 கிரகங்களும் உங்க வாழ்க்கையில உங்களை எப்படியெல்லாம் தூக்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் எடுக்கலாம் இல்லையா? இப்போ இந்த 4 கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கு, நல்லது ஏதாவது செய்யலாமா அப்படின்னு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன், பாசிட்டிவா சொல்றேன். இதே நெகட்டிவா சொல்லலாம். இந்த கிரகம் உங்களை சோதிக்க வந்திருக்கு, உங்க குடும்பத்துல பிரச்சனையை உருவாக்க வந்திருக்கு இப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்லலாம். அதுதான் நம்ம வாழ்க்கையில எந்த நிமிஷத்தையும் பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். பாசிட்டிவா எடுத்துக்கிறவங்க மூளை டக்குன்னு சுறுசுறுப்பாகிடும், நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும். அவங்க நல்ல பாதையவே தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். அங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும்? வெற்றி சரித்திரத்தை எழுதும். அதே நெகட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்தனையெல்லாம் தப்பு தப்பாவே யோசிக்க தோணும், எடுக்கிற பாதையும் தப்பாகும், யாரையும் நம்ப மாட்டீங்க, குறுக்கு வழியில மூளை வேலை செய்யும், அது பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும். அதனால நெகட்டிவா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க. இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். இந்த 4 கிரகங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம். அப்ப இந்த 4 கிரகங்களும் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகங்களும் உங்க வாழ்க்கையை தூக்கி நிறுத்தத்துக்காகவே வந்திருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல இந்த 4 கிரகங்களுடைய அமைப்பு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எங்க இருக்காங்க? பாக்கியஸ்தானத்துல வந்து இருக்காங்க. மிகப்பெரிய பாக்கியம். அதாவது எதிர்த்தவர்களை மண்டியிட வைக்கக்கூடிய, உங்கள் பக்கம் ஒரு சரியான நியாயத்தை கொடுக்கக்கூடிய, இதுவரைக்கும் சிந்திக்காத விஷயத்தெல்லாம் மிகப்பெரிய சிந்தனையை கொடுக்கக்கூடிய, இதுவரைக்கும் கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிட்ட, அடிக்க அடிக்க குனிஞ்ச, ஒரு கன்னத்துல அரைஞ்சாங்கன்னா இன்னொரு கன்னத்தை வேற வழி இல்லாம காட்டின நண்பு கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம், யோக காலம், ஒரு நல்ல காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அற்புதமான 3 கிரகங்கள். இந்த செவ்வாய் உங்களுக்கு முயற்சி ஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். அதுபோல சூரியன், சூரிய பகவான் அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். யார்? உங்களது துணை. ஒன்னு சேருவாங்க. உங்ககிட்ட பகைச்சிக்கிட்டாங்கல்ல, உங்களை புரிஞ்சிக்காம புரிஞ்ச உங்களது துணை, அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் உங்க கூட வந்து சேர்ந்தே ஆகணும். தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா மன்னிப்பு கேட்பாங்க. நீங்க தெரியாம பண்ண தப்ப மன்னிச்சிருவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்களே கதி, நீங்க இல்லாம எங்களால் உயிர் வாழ முடியாதுன்னு உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு அவங்க இந்த பாகிஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, 5க்கும் 8க்கும் உரிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அங்க வந்து அமர்ந்திருக்கிறார். உங்க கௌரவம் ஸ்ட்ராங்காக போகுது. குழந்தை வரம் இல்லாம அல்லது குழந்தை இல்லாம தவிச்ச என் அன்பு தோழிகளுக்கும் நண்பர்களுக்கும் மிகப்பெரிய வரம் கிடைக்க போகுது. வரம் அப்படிங்கிறதோட உங்களது கௌரவம் காப்பாற்றப்பட போகுது. வேலை இல்லாம தொழில நஷ்டமாகி வெளியில தலை காட்ட முடியாம கடன் வாங்கி குடும்பத்தையே அடகு வச்ச என் அன்பு கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய விடுதலை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்க கௌரவத்தை அப்படியே நீங்களே மீட்டெடுக்க போறீங்க. யார் முன்னாடி அவமானப்பட்டீங்களோ, யார் முன்னாடி தைரியமா பேச முடியாம தவிச்சிங்களோ, அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அமைப்பை இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்ல, சந்திரன் இருந்தார், இப்ப அவரு தள்ளி இருக்கார். அப்ப இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய கிரகம். ஒண்ணுல, நினைச்சதை அல்லது எதை நீங்க சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அல்லது எது இந்த ஏழரை சனியில பறி கொடுத்தீங்களோ அது எதுவாக இருந்தாலும் சரி, அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, 5வது வீட்டுல இருந்த குரு, ஏன்னா இருக்கிற இடம் எப்பொழுதுமே கெடுத்துருவார். குரு சுபக்கிரகம் தான். ஏன்னா இங்க எவ்வளவு பெரிய நல்லவர்களுக்குள்ளாரே ஒரு கெட்டவங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி குரு 12 ராசியில சிலருக்கு நல்லவர், சிலருக்கு கெட்டவர். அப்ப சில பாகத்துக்கு இப்ப நம்ம 12 வீட்டுல சில வீட்டுக்கு கெட்டவர் தானே. இப்ப அவர் எங்க இருந்தாரு? உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானத்துல இருந்தார். அவர் தான் குடும்பத்து கௌரவத்தை எடுத்தவர், எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். இப்ப அவர் விலகி ஆறாவது வீட்டுல போய் மறைஞ்சிருக்காரு. உங்கள் கௌரவம் அப்படியே நிலைநாட்டப்படும். அது யார் உங்கள்கிட்ட இருந்து அந்த கௌரவத்தை எடுத்தாலும் சரி, அவமானப்படுத்தினாலும் சரி, இது முடியாது உங்களால் அப்படின்னு வசைப்பாடினாலும் அதையெல்லாம் நீங்க செஞ்சு காட்ட போறீங்க, முடிச்சு காட்ட போறீங்க. அந்த வசவாளர்களை புகழ வைக்க போறீங்க. ஏன்னா ஆறாவது வீட்டில் போய் மறைஞ்சிட்டார், ஒரு பெரிய தலக்கணம் இறங்கிடும். அதாவது தலபாரம், தலக்கணம் இல்லை, தலபாரம் இறங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அவர் அந்த ஆறாவது வீட்டில இருந்து உங்களுக்கு மறைவு ஸ்தானம் தான், ஆனால் உச்ச வீடு. உங்களது திறமையை அது எங்க இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் சரி, நீங்களே முடியாதுனாலும் சரி, உங்களுக்குள்ளார ஒரு மனசாட்சி பேசும் பாருங்க, உங்களை தூக்கிவிடும். அது மறைஞ்சிருந்தது உச்ச வீட்டில் போய் குரு இருக்கிறதுனால அங்கிருந்து வெளிப்பட்டு உங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை, ஒரு வேகம், ஒரு விவேகம், ஒரு சிந்தனை. இது வரைக்கும் தப்பு தப்பாக தான் சிந்திப்பீங்க. உங்களுக்கு ஒரு நேர்மறை எண்ணமே வந்திருக்காது. நம்மெல்லாம் வாழ்ந்து, நம்மெல்லாம் வளர்ந்து, நம்மெல்லாம் வேலை செஞ்சு தொழில் செஞ்சு எண்ணத்தை இப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்குள்ளாரையும் ஒரு நம்பிக்கை துளிர்விடும். ஏன்னா அற்புதமா அவரு எங்க பாக்குறாரு தெரியுமா? தொழில் வீட்டை பாக்குறாருங்க. உங்களுடைய தொழில் வீட்டை பார்த்து உங்களுக்கு ஒரு ஜீவனம் செய்ய ஒரு அற்புதமான தொழிலையோ வேலையையோ அமைச்சு கொடுக்க போறாரு. அல்லது அந்த தொழில வேலையில முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. ஒரு பைசா பார்க்காம இருந்திருப்பீங்க உங்க தொழில, இன்னைக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்க போகிறார், அள்ளி கொடுக்க போகிறார். என்ன சொல்ல வர அப்படின்னா, இதெல்லாம் சும்மா, அப்ப என்னால முடியாது, என் சூழ்நிலையே வேற, இது புரியாம பேசாதீங்களா சொல்லாதீங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வழியை வைத்திருப்பார். யார் எப்படி முன்னேறுவாங்க, பணக்காரர் ஆவாங்க அல்லது நல்ல நிலைமைக்கு வருவாங்க, யாருக்குமே தெரியாது. உங்களுக்கும் ஏதாவது ஒரு பாதையை, ஒரு சிறு துரும்பு உள்ள ஒரு பாதையை உருவாக்கி வைத்திருப்பார் அந்த இறைவன். தேடுவது தான் உங்களுடைய கடமை. தேடிட்டீங்க அப்படின்னா நீங்க ராஜா தான், நீங்க தான் உங்க படத்துக்கு ஹீரோ. இங்க வந்து சினிமா மாதிரி வாழ்க்கை அப்படின்னாலும் நீங்க ஒரு சின்ன கேரக்டரா உங்க வாழ்க்கையில இருந்தாலும் உங்களை ஹீரோவா, மிகப்பெரிய ஹீரோவா கிளைமேக்ஸ்ல காட்டக்கூடிய ஒரு அற்புதமான டைம் இது. அப்ப கிளைமேக்ஸ்ல ஒரு ஹீரோ வெளியில வராரு அப்படின்னா அப்ப ரெண்டாவது ஆட்டம் உண்டு, ரெண்டாவது பாகம் உண்டு, இரண்டாவது படம் உண்டு அப்படின்னு தானே அர்த்தம். இரண்டாம் பாகம் வெளியில வரப்போகுது. அதுல யார் ஹீரோ? நீங்க தான் ஹீரோ. ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு வீரம், ஒரு விவேகம், இப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களால அது முடியும். அவர் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது மட்டும் இல்ல, 12வது வீட்டை பார்க்கறாரு. நிம்மதி கிடைக்க போகுது. நினைச்சதெல்லாம் சாதிக்க போறீங்க, நினைச்சதெல்லாம் வாங்கி அனுபவிக்க போறீங்க. ஓப்பனா சொல்லணும்னா ஒரு ஆடம்பர வாழ்க்கையை இதுக்கு மேல நீங்க அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா அந்த நிம்மதி, நல்ல தூக்கம், அந்த வீட்டை பார்க்குறாரு. நீங்க பண்ற ஒவ்வொரு செலவுமே இனிமே உங்களுக்கு பல மடங்கு லாபமா வரும். நீங்க சும்மா ஒரு இந்த பொருள்லாம் வேஸ்ட் அப்படின்னு வாங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பொருளாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் நிறைய வழியில இருக்கு. ஒரு குறிப்பிட்டு சொல்ல முடியாது உங்க சூழ்நிலைக்கு. அதாவது நீங்க எந்த இடத்துல வாழ்றீங்க, இந்த சுத்தி எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு, என்ன தொழிலை தேடி போறீங்க, என்ன வேலையில இருக்கீங்க, அதை பொறுத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் ஏன்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், அந்த பணத்தை வரக்கூடிய இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். இவரை பத்தி போன வீடியோல சொல்லியிருக்கேன், சொத்து போட்டாங்க எல்லாத்துக்கும் தயாரா இருங்க அப்படின்னு போன வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ போய் கண்டிப்பா பாருங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில இந்த குரு பகவான் நிகழ்த்த போகிறார். இது 100க்கு 100 உண்மை. அற்புதமா பாருங்களேன். தொழில் வீட்டை பார்க்கிறார், நிம்மதியா தூங்க போறீங்க, நிறைய செலவு பண்ண போறீங்க, நிறைய ஆடம்பர வாழ்க்கையை வாழ போறீங்க. அதற்கான அத்தனை வேலைகளையும் செய்ய போகிறார். அடுத்து தனம் பார்க்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்துல குதூகலம், மகிழ்ச்சி, இன்பம், சுகம், என்ன வேணாலும் சொல்லலாம், அத்தனையும் கிடைக்க போகுது குடும்பத்துக்காக. பணம் எங்க இருந்தாலும் வரப்போகுது. ஆனா அது உங்க கையில இருக்கு. இந்த நான் தப்பு தப்பா சொல்றேன் அல்லது ஓவரா பேசுறேன், பொய் பொய்யா சொல்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல பதிவிட்டீங்க அப்படின்னா அது கூட ஒரு நேரம் வேஸ்ட் தான். இந்த பார்த்த அடுத்த நிமிஷம் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மிகப்பெரிய ஒரு கதவு உங்களுக்காக, ஒரு மாய உலகம் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி, அப்பா அம்மா, பிள்ளைகள், பெற்றோர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர போறாங்க. அதுபோல கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இனிமே புத்திசாலித்தனமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும். எதுக்குமே இனிமே ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியும். இனிமே எதிரிய உங்களுடைய கோபத்தாலும் உங்களுடைய விவேகத்தாலும் உங்களுடைய உடல் வலிமையாலும் எதிர்க்க மாட்டீங்க. எப்படி எதிர்ப்பீங்க? அறிவாலும் தந்திரத்தாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த நேர்மையாலும் இனிமே நீங்க எதிரிகளை எதிர்க்க போறீங்க. கடனை எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது. நோயெல்லாம் இனிமே பதுங்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது, உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. உடனே மருத்துவரை பார்த்து அந்த நோயை விரட்டி அடிப்பீர்கள். உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனிமே அறிவுபூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பீர்கள். ஆனா எல்லா விஷயத்திலையும் அதிரடியை காட்டுவீங்க. அதுதான் இங்க முக்கியம். ஏன்னா இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது யாரு? உங்களுடைய அதிபதி. வெறித்தனமா செயல்பட போறீங்க. உங்க முன்னாடி இந்த தடை போட்டவங்க, துரோகம் பண்றவங்க, எப்படியாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, எப்படியாவது வீழ்ந்து போக மாட்டானான்னு நினைச்சவங்க, எப்படியாவது இந்த அவமானம் நிலைச்சு போய் இவன் தலை காட்டாமலே கடந்துட மாட்டானா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பதிலடியை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதாவது முயற்சி நெருப்பா இருக்கும், குடும்பம் உங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்கும். உங்களது கணவனும் மனைவியும் இணைஞ்சு நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தோள் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிர்ஷ்டம். ஏன்னா குடும்பத்தோட ஒட்டவே மாட்டீங்க. ஏன் ஒட்ட மாட்டீங்க? அநியாயம் பண்றவங்களா? அப்படி இல்லை, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்க வேகத்துக்கும் உங்க கோபத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்கு, மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கு, மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு, ஒரு கடமை இருக்கு குடும்பத்துக்காகத்தான் நான் அப்படின்னு உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க உங்களது குடும்பத்தார்கள். அது கணவனாக மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், குடும்ப பாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் தான். ஆனா கூட இருக்கிறவங்க, இந்த சமூகம் அல்லது நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களை தான் நம்பி உங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள். ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு துணை அனுப்பிங்க. குடும்பத்தை விட அரசியல், குடும்பத்தை விட ஊர் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஆனா இங்க என்னங்க நடக்கணும், நாங்க என்ன செய்யணும், குடும்பம் எங்களுக்கு வேணும், இந்த மாற்றம் எங்க நடக்கணும்? இப்பதான் இந்த அறிவு புத்தி வேலை செய்ய போகுது. இதுவரைக்கும் எதிரியாக இருந்த உங்களது அண்ணன் தம்பி கூட அண்ணன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கு, நாம தான் தெரியாம கோவப்பட்டோம், தம்பி பக்கம் ஒரு உண்மை இருக்கு, ச்சே நம்ம குடும்பத்துக்காக நம்ம கணவன் அல்லது மனைவி பேச்சை கேட்டு இந்த மாதிரி தம்பியை அவமானப்படுத்திட்டோமே, அக்காவை அவமானப்படுத்திட்டோமே, அண்ணனை அவமானப்படுத்திட்டோமே, தங்கச்சியை அவமானப்படுத்திட்டோமே இப்படின்னு உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, அந்த உண்மையை இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். அதனால இப்ப நீங்க ஹீரோவா போறீங்க. இந்த படத்துல பல துரோகங்கள் நடக்கலாம், பல பிரச்சனைகள் நடக்கலாம், பல அதிரடி திருப்பங்கள் நடக்கலாம். ஆனா கடைசியில ஜெயிக்க போறது நம்ம ஹீரோ தான். என்னைக்குமே நீங்க ஒண்ணு மட்டும் மறந்துடக்கூடாதுங்க, ஒருத்தரை மட்டும் மறந்துடவே கூடாது. அவரை மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களை புதைத்து விடும். இங்க யாரை அடிச்சா வாழலாம் அப்படிங்கறதான் கணக்கு. நீங்க வேணா எல்லாரையும் நம்பலாம், எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பலாம். ஆனா யார் அடிச்சா வாழலாம் அப்படிங்கிற அந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. குறிப்பா யாரையும் நம்ப கூடாது. நம்பி அலட்சியமா இருந்துட்டீங்க அப்படின்னா அத்தனை பேரும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, அந்தந்த நேரத்துக்கு ஏற்றது மாதிரி உங்களை பலிகடாவாக மாற்றுவார்கள். அப்ப இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிங்க, இது நமக்கான நேரம் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. அல்லது என்ன பிரச்சனையில இப்ப இருக்கீங்களோ அதை பத்தின தேடல் இங்க ரொம்ப முக்கியம். அதை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி ஆகணும். ஏன்னா புதன் அந்த புத்திக்கு அதிபதி உங்கள் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார். இந்த நேரத்துல நிறைய உண்மைகளை உங்கள் புத்திக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும். நிறைய மனிதர்களை புரிய வைக்கும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் சூழ்நிலை கைதி, யார் உண்மையானவர்கள், யார் துரோகிகள், அத்தனை பேரையும் உங்களால புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இது. என்ன தெரியுமா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனம் 100% உண்டு. அதை மட்டும் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இங்க ஜெயிக்கலாம். சரி, நான் ஒரு விஷயம் சொன்னல, மறந்துட்டேன். யாரை நம்புறது? எப்பொழுதுமே இவரை மட்டும் கைவிட்டுறாதீங்கன்னு சொன்னல, யாரு? முருகன். அந்த முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, வேலை போயிடுச்சு, தொழில பெரிய நஷ்டம், இனிமே வாழவே முடியாது, எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ஒரு அசிரீரி மாதிரி ஏதாவது ஒன்று உணர்த்தும். அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வகையில என்னை வந்து பார், நான் இருக்கேன் உனக்கு, ஒரு மணி நேரம் என் சன்னதிக்கு வா. முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முடிஞ்சவங்க சாமி மலைக்கு போயிட்டு வாங்க. அப்படியே முடிஞ்சா திருத்தணி, திருப்பரங்குன்றம், இப்படி ஆறுபடை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷத்துல ஒரு நாளாவது போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கஷ்ட காலம் இருக்கும்போது போயிட்டு வாங்க. அப்படியே முடியலையா, உங்க வீட்டு பக்கத்துல ஊருக்கு ஊர் கோவில் உண்டு, அங்க முருகன் இல்லாத கோவில் இருக்காது, போயிட்டு வாங்க. அப்படியே முடியல, என் கால் செயல்படலை, என் கை செயல்படலை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு வெளியிலே போக முடியல, ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு முருகன் போட்டா இருக்குமா? வேண்டாம். ஒரு விளக்கு, தெய்வம் கூட விளக்கு கூட இல்லாத வீடு இருக்காது. நான் அந்த நம்பிக்கையில சொல்றேன். கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க வீட்டுக்கு வீடு, அவங்க ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க, தீபம் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு எண்ணெயை ஊற்றி அல்லது நெய்யை ஊற்றி, இங்க தரமான சுத்தமான எண்ணெய் நெய் ரொம்ப முக்கியம், அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏன்னா சில பேர் வீட்டில் இன்னைக்கும் பூஜை அறை தனியாக இருக்காது, சாமி போட்டாலும் வச்சிருக்க மாட்டாங்க அதிகம். முதல்ல கடவுளை நம்பியிருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்கள் வீட்டில் பூஜை அறை எங்கே இருக்குன்னே தெரியாது, கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது, எந்தெந்த கோவில் நம்ம போகணும் நம்ம ராசிக்குன்னு தெரியாது, தெரிஞ்சு இருக்க மாட்டீங்க. ஆனால் சில நேரத்தில் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உலகம் இருக்குல்ல, இது கொண்டு போய் தானாக நம்மளை தள்ளிவிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் கடவுளையும் தெய்வங்களையும் நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த நேரத்தில் நம்பிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க. வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான காலகட்டத்தில் தான், அதாவது எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தெய்வங்களை தேடக்கூடியவர்கள். அப்ப கண்டிப்பா பூஜை அறையில சாமி படம் இல்லைன்னா, முருகன் படம் இல்லைன்னா, அல்லது பூஜை அறையே இல்லைன்னா ஒரு இடத்துல தீபத்தை ஏற்றி வச்சுக்கிங்க. முடிஞ்சா சூடம், சாம்பிராணி, அகர்பத்தி, அதுல பஞ்சகாவியத்துல உங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி தரமான பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்க இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஜெய்ஷான் Goodbaby 9043688626. எல்லா விதமான பூஜை பொருட்களும் வச்சிருக்காங்க. தரமான பூஜை பொருட்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அவங்க கூட டைப் வச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி பாருங்க. அது மட்டும் இல்ல, உணவுப் பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தானியங்கள், இயற்கை முறையில் கிடைக்கிற தானியங்களை வச்சு கலப்படமே இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாமல், மசாலா, பிக்கிள், அதுபோல் சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடர், இப்படி பலவிதமான பொருட்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கிக்கிங்க. சரி, ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ எப்படி சொல்லணும் தெரியுமா? அவசரப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு மணி நேரம் நம்ம முருகன்கிட்ட மன்றாடுவோம். பொறுமையாக சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ கணக்கு இல்லை. உங்களுக்கு தேவைப்படுற அந்த பலனுக்கு ஏற்றது மாதிரி எனக்கு இவ்வளவு சொன்னால் போதும் எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன், 27 முறை சொல்லுங்க, 54 முறை சொல்லுங்க, 108 முறை சொல்லுங்க அப்படின்ட்டு. இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களால் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற அளவு, நீங்கள் நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இப்படி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்க என்னென்னலாம் கேட்கணுமோ, என்னென்னலாம் சொல்லணுமோ அன்பால் பேசுங்க. முருகன் முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க. உண்மையிலேயே இன்னைக்கு முருகனை நம்புறவங்க அல்லது முருகனால் பலன் அடைஞ்சவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நீங்களும் பேசுங்க, உங்களையும் கைவிட மாட்டார். என்ன முருகா இப்படி பண்ணிட்ட, நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களைத்தானே நம்பினேன், நம்பலைன்னா என்னை மன்னிச்சிக்க முருகா, இது வரைக்கும் நான் நம்பாமல் விட்டுட்டேன், இனிமே நம்புறேன், என்னை கைவிட்டுறாத, எது நடந்தாலும் என்னை கைவிட்டுறாத, எனக்கு நேராக வந்து நீ பிரச்சனையை தீர்க்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அந்த தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனதை எப்பொழுதுமே இருக்கிறது மாதிரி செஞ்சிரு, என் கூட நில்லு, நான் பார்த்துக்கிறேன். இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசி வேண்டிக்குங்க. அந்த முருகன் உங்களையும் கைவிட மாட்டார். எப்பொழுதுமே ஒன்று புரிஞ்சுங்க, வாழ்க்கையில் இந்த துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வருது அப்படின்னா அதெல்லாம் நம்மளால் தாங்க முடியும், அதை ஜெயிக்க முடியும், அது கூட போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள், இந்த உலகம் நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கொடுக்குது. அதனால் உங்களாலையும் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.